வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிகினர்ஸ் இன்றைக்கி நம்ம சேர்ந்து மிக்சர் பண்ணி பார்க்கலாம். 2 கப் கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு தனித்தனியாக நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம். 3/4 டீஸ்பூன் உப்பு, 3/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 3/4 டீஸ்பூன் காரப்பொடி, இந்த 3 எடுத்துருக்கோம். சாதாரணமாக எல்லா வீட்லேயும் இருக்கிறது தான். இப்போ அரிசி மாவையும் நம்ம சேர்த்துட்டோம். இவ்வளோதான் நமக்கு மிக்சர் பண்ணுறதுக்கு தேவையானது. இப்போ இதை நல்ல ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து அதில் கொஞ்சம் காயப்பொடி போட்டு கரைச்சி அதை விட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். பண்ணினோன்னா நம்ம மிக்சருக்கு தேவையான மாவு தயாராகிரும். இதை நம்ம வந்து கெட்டியாக பண்ணுறோம். கட்டி இல்லாமல் கரைக்கணும், கெட்டியாக நல்லா கரைச்சிக்கணும். ஏன்னா உழக்கில் வச்சு ஓமப்பொடியாக அப்படி பிழிய போகிறோம். நம்ம வந்து இந்த மாதிரி பிழியும் போது அப்படியே மழை பெய்கிற மாதிரி அழகாக ஈஸியாக வந்துடும். அது ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் அந்த உலக்கில் ஃபில்லப் பண்ணிக்கலாம். 3 தடவை நம்ம ஃபில்லப் பண்ணி 3 ஈடு இப்படி பிழிஞ்சு எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளோட ஓமப்பொடி தயாராகிடுது. பாதி மாவு தான் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தட்டு தட்டாக 3 வந்துடுது. நமக்கு மொத்தம் 3 டம்ளர் மிக்சர் கிடைக்கும் அதில் மொத்தத்தில். ஸோ இப்போ நம்ம தண்ணீரை விட்டு அந்த மீதி இருக்கிற மாவு இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம கார பூந்தி தயார் பண்ண போகிறோம். மொத்தமே 2 கப் மாவு தான், அதில் 2 தயாராகிடும் நம்மளுக்கு. ஸோ அதுக்கு கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதை நல்லா கரைக்கிறோம். அது வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். தோசை மாவோட கொஞ்சம் டீலாவாக. இப்போ அதுக்கு வந்து நம்ம வீட்டில் ஒரு கண் கரண்டி இருக்கும். எல்லார் வீட்லேயுமே நம்ம சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான். அந்த கரண்டியை சூடான எண்ணெய்க்கு மேலே கெட்டியாக பிடிச்சிட்டு ஒரு குழம்பு கரண்டியால் கடலை மாவு எடுத்து அதில் விட்டால் முத்து முத்தாக அப்படி வந்துடும். ஸோ இதுதான் காரப்பூந்தி. இப்போ இந்த ஓமப்பொடி, இந்த காரப்பூந்தி, வறுத்து போட்ட வேர்க்கடலை, கேஷ்யூநட், கறிவேப்பிலை, உப்பு, காரம் இதுலேயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அருமையான ஒரு மிக்சர் வந்து தயாராகிடும்.
We wish you all a very happy Deepavali. Thank you so much.